சம்மர் ஹாலிடேஸ், அதாவது கோடை விடுமுறையை குறி வச்சு தாக்க போற படங்கள் எது எது? அதுல கோடைக்கேத்த குளு குளு படம் எது? ஆமாங்க, கவர்ச்சியை எதிர்பார்த்து எந்த படத்துக்கு போலாம்? த்ரில்லர் மூவி எது? வீரதீர படம் எது? உங்க டேஸ்டுக்கு ஏத்த படம் எதுன்னு முடிவு செஞ்சு அந்த படத்தை நீங்க பார்த்து என்ஜாய் செய்ய வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். Vanakkam and welcome to cinema scans. நான் உங்கள் சினிமா ரசிகர்களின் ரசிகன். மாசம் முழுக்க லீவுன்றதால சம்மர் ஹாலிடேஸை குறி வச்சு மே மாசம் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிறது வழக்கமான ஒண்ணுதான். அந்த வகையில மே 3ஆம் தேதி 5 படங்களும் மே 10ஆம் தேதி 3 படங்களும் ரிலீஸ் ஆக போகுதாம். முதல்ல வர்ற மே 3ஆம் தேதி ரிலீஸ் ஆக போற 5 படங்களை பத்தி பார்த்துடலாம். aranmanai 4, kurangu pedal, ninnu vilaiyadu, the proof அப்படின்னு 5 படங்கள் மே 3ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது.
Karan,
அண்ணே, சம்மர் ஹாலிடேஸை கொண்டாடுற விதமா கோடை வெயில்ல இருந்து தப்பிக்கிற மாதிரியான குழு குழு படத்தை பத்தி சொல்லுங்க அண்ணே. அதே அரண்மனையையும் அதே பேயையும் வச்சு சுந்தர் சி சளைக்காம 4வது பார்ட்டா எடுத்திருக்கிற படம் தான் aranmanai 4. இந்த படத்துல வழக்கம் போல சுந்தர் சி தான் ஹீரோ. தமன்னா, ராசி கண்ணான்னு 2 ஹீரோயின்ஸ் 2 பேருமே போட்டி போட்டுட்டு கவர்ச்சியை காட்டி இருக்காங்கன்றதுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற ஸ்டில்ஸே சாட்சி. அதுவும் அந்த அச்சச்சோ பாடல் சீனை மிஸ் பண்ணாம பாருங்க. அதுல Tamanna versus Rashi Khanna 2 பேருமே போட்டி போட்டுட்டு மனிதர்கள் மட்டும் இல்லாம பேயே மிரண்டு போற அளவுக்கு கவர்ச்சியில மிரட்டி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம படம் முழுக்க 2 பேருமே செமையா காட்டி நடிச்சிருக்காங்க. அண்ணே, நீங்க கவர்ச்சியை பிரிச்சு மேஞ்ச விதம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடலாமேன்னு சொல்லலையா அண்ணே? மே 3ஆம் தேதி ரிலீஸ் ஆக போற இன்னொரு படம் kurangu pedal. Sivakarthikeyan தயாரிக்கிற இந்த படத்தை மதுபான கடை வட்டம் படத்தை இயக்குன கமலக்கண்ணன் இயக்கி இருக்கார். ராசி அழகப்பன் எழுதின சைக்கிள் என்ற சிறுகதையை மையமா வச்சு இந்த படம் உருவாகி இருக்கு. கோடை விடுமுறையை குதூகலமா கொண்டாடுற கடைசி தலைமுறையோட உணர்வு குவியலாய் இதோ இந்த kurangu pedal ட்ரைலர்னு சிவகார்த்திகேயன் தன்னோட எக்ஸ் பக்கத்துல பதிவு போட்டிருக்கிறது பொருத்தமா தான் இருக்கு. விளையாட்டு உடல் நலத்தை காக்கும், விளையாட்டு கொண்டாட்டத்தை தரும், விளையாட்டு வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு நல்லது. விளையாட்டு பீரியடை கணக்கு பீரியடுக்கு மாற்றி தருவது ஒரு மனித தன்மையற்ற செயல்னு ட்ரைலரோட ஆரம்பத்தில் போடுற டிஸ்கிளைமரை கேட்கிறப்போ இந்த படத்தை பார்த்தே ஆகணும்னு எண்ணம் வருது. சைக்கிளை எப்படியாவது ஓட்ட கத்துக்கிட்டு சைக்கிள் ஓட்டியே தீரணும்னு சின்ன பசங்க அடிக்கிற லூட்டியை பார்க்கிறப்போ நமக்கும் நம்மளோட சின்ன வயசு ஞாபகம் வரதை தவிர்க்க முடியாம தவிக்கிற அந்த சுகமான நினைவுகளை கொண்டாட இந்த படத்தை கண்டிப்பா பார்க்கணும். அது மட்டும் இல்லாம கடந்த 53வது கோவா சர்வதேச திரைப்பட விழாவில் இந்த படம் திரையிடப்பட்டு பாராட்டுக்களை வாங்கியிருக்கு. இன்னொரு ஜோசியம் சொல்லட்டுங்களா? மே 3ஆம் தேதி ரிலீஸ் ஆக போற 5 படங்கள்ல இந்த படம் தான் வசூல்ல முதல் இடத்தை பிடிக்கும்ன்றது என்னோட கணிப்பு. அண்ணே, கவர்ச்சி ரசிகரா இருந்த நீங்க எப்போ அண்ணே 90s கிட்ஸா மாறினீங்க அண்ணே?
நீ
நீங்க ஜல்லிக்கட்டு பிரியரா இருந்தா, காளையை அடக்கிற வீர தீர சூரத்தனத்தை ரசிக்கிறவரா இருந்தா நீங்க அவசியம் பார்க்க வேண்டிய படம் நின்னு விளையாடு. மே 3ஆம் தேதி ரிலீஸ் ஆக போற அடுத்த படம் MS Bhaskar நடிப்புல உருவான இந்த படம் ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. கிரைம் த்ரில்லரை லைக் பண்றவங்களுக்கு இந்த படம் செமையா இருக்கும். அது மட்டும் இல்லாம MS பாஸ்கரோட வேற லெவல் நடிப்புக்காக இந்த படத்தை பார்க்கலாம், தப்பில்லை தப்பில்லை. மே 3ஆம் தேதி ரிலீஸ் ஆக போற இன்னொரு படம் the proof. Sai தன்ஷிகாவும் அசோக்கும் நடித்த இந்த படத்தை ஐ ராதிகா இயக்கியிருக்காங்க. கிரைம் த்ரில்லரை ஆக்ஷன் கலந்து சொன்ன இந்த படத்துல ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கு.
அண்ணே, மே 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போற அந்த 3 படங்களை பத்தி சொல்லலையா அண்ணே?
சொல்றேன். அர்ஜுன் தாஸின் ரசவாதி, சந்தானத்தின் இங்க நான் தான் கிங், கவினோட ஸ்டார், இந்த 3 படங்களும் மே 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த 8 படங்கள்ல நீங்க பார்க்க போறதா முடிவு பண்ணி வச்சிருக்கிற படம் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
அண்ணே, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவா நீங்க பார்க்க போற படம் aranmanai 4 தானே அண்ணே?
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.